அனைத்து உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். செங்கலடி கொம்மாதுறையில் வசிக்கும் குழந்தை தன்யஸ்ரீ, அற்புதமான பெயர். இந்த குழந்தை இன்று 17.5.2025 சனிக்கிழமை 2 மணிக்கு கிரீன் கார்டன் ஹோட்டலில் ஒரு சாதனையை சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்திலே பதிவு செய்ய இருக்கின்றார். அற்புதமான சாதனை. உண்மையில் 2 வயது 10 மாதங்கள் அந்த குழந்தை. ஐக்கிய நாடுகள் சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட 195 நாடுகளின் தலைநகரங்களை குறைந்த நேரத்துக்குள் வேகமாக விவேகமாக சொல்லி அந்த சாதனையை நிலைநாட்டியிருக்கின்றார். அன்னையானவள், அந்த தந்தை, அந்த குடும்பம் அந்த குழந்தையினை அற்புதமாக வழிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதற்கு சான்றாக இந்த சாதனை இடம்பெற இருக்கின்றது. 2 வயது 10 மாதங்கள். இந்த நிகழ்வை சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம், பீப்பிள்ஸ் ஹெல்பிங் பீப்பிள் பவுண்டேஷன் நிறுவனம் இணைந்து நடத்த கதிரவன் சமூக அபிவிருத்தி நிறுவனம் ஒருங்கிணைத்திருக்கின்றது. பல்வேறுபட்ட விருந்தினர்கள் இந்த நிகழ்விலே பங்கு பற்றியிருக்கின்றார்கள். இந்த குழந்தையினுடைய எதிர்காலம் சிறக்க நாங்கள் வாழ்த்துவதோடு அனைவரையும் பங்கு பெற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். இது சோழன் உலக சாதனை நிகழ்வு. நன்றி.